கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு படத்துக்கான அந்த அப்டேட் அப்படின்றது பயங்கர வெறித்தனமாக போயிட்டுருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா யார் தான் அந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுவா, யார் தான் அந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுவா அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் எழும்பிட்டு இருந்த நிலமையில நம்ம KamalHaasanட்ட பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பிரசன்ட் சோஷியல் மீடியா இவங்க வந்து இன்டர்வியூ எடுத்துகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூலேருந்து நம்ம KamalHaasan sir என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட நட்சத்திரத்துக்கு தேவையான கதை அதை வந்து நான் ரெடி பண்ணேன். ஸோ அந்த கதை பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிக்கல. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு இன்வெஸ்டர் தான், நான் வந்து ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், அதனால நான் வந்து எனக்கு பிடிச்ச நட்சத்திரத்துக்கான அந்த ஒரு ஸ்டோரியும் சரி அந்த ஒரு டேரக்டரும் சரி யார் யாரை வந்து அவர் விரும்புகிறாரோ அவங்களாம் அந்த படத்துக்குள்ளே போடுறதுக்காக நான் நினைப்பேன். அதே மாதிரி இந்த படத்தில் இப்போ சாய் பல்லவி வந்து இருக்காங்க. இன்னும் நிறைய ஸ்டார் கேஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஜாயின் பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இவர் அஃபிஷியலாக வந்து இப்போ ஷேர் பண்ணி விட்ருக்காரு அப்படின்னு சொல்லலாம் கைஸ். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு படத்தோட டேரக்டர் வந்து தனுஷ் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லப்படுது, அட்லி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஸோ நிறைய directors and music directors producers இவங்க பேர்லாம் பார்த்தீங்கன்னா அடிப்படுது. அதனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு செம்மையான ஒரு வெறித்தனமான ஒரு க்ரூவை வந்து எதிர்பார்க்கலாம் நம்ம தலைவர் நூற்றி எழுபத்தொன்று படத்தில் அப்படின்ற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர் ஷேடாக வந்து எதிர்பார்க்கலாம் எல்லாருமே. ஸோ இப்போ வந்து தனுஷ் தான் இந்த படத்தோட டேரக்டர் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வெளியே ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ எந்த டேரக்டர் வந்து ஃபைனலாக லாக் ஆயிருக்காரு அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் இன்னும் நம்ம அஃபிஷியல் சைட்லேருந்து வரல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சீக்கிரமே வந்து RKFI சைட்லேருந்து இதை பற்றின ஒரு கன்க்ளூஷன் அப்டேட் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம RKFI production பொறுத்தளவுக்கு இந்த படத்தை மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்துக்கிறாங்க அப்படின்றது உண்மையான விஷயம். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தோட அந்த ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு படத்தை வந்து பொங்கலுக்கு இறக்கி ஆகணும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில் நம்ம KamalHaasan sir இருக்காரு. கண்டிப்பாக இதை பற்றின அப்டேட்ஸ் வந்து சீக்கிரமாக ரிலீஸ் ஆக போகுது. சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.